வணக்கம். இது Lanka ஊடகத்தின் இன்றைய எல்லை பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். போரை துவங்கும் ட்ரம்ப், போர்க்கப்பல் விமானங்கள் குவிப்பு, தென் அமெரிக்காவில் என்ன நடக்கிறது? எங்கள் நாட்டில் முதலீடு செய்ய இந்திய நிறுவனங்களை வரவேற்கின்றோம், இந்தியாவுக்கான சீன தூதர் அழைப்பு. நேபாளத்தில் சமூக ஊடகங்களுக்கு தடை, போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஒன்பது பேர் உயிரிழப்பு. இந்தியா மீது அமெரிக்கா வரி விதித்தது சரியே, உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதால் இந்தியாவுக்கு கூடுதல் வரி விதிக்க அமெரிக்கா முடிவு. பாலஸ்தீன கைதிகளுக்கு போதிய உணவு வழங்கப்படுவதில்லை, இஸ்ரேல் அரசு மீது கோர்ட் அதிருப்தி.
இச்செய்திக்கு பிரதான அனுசரணை house of spice Swiss, T C T வணிக வளாகம் Ilangai, S K T Nathan Swiss, Amma's restaurant Swiss, Siva cargo Swiss, Seetha restro Swiss, Selva சுக் சுவிஸ், ஹரிலீஃப் சுவிஸ்.
தொடர்வென விரிவான செய்திகள். நிக்கோலஸ் கடல் வழியாக அமெரிக்காவுக்கு போதைப்பொருள் கடத்துவதாக அதிபர் ட்ரம்ப் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். இது தவிர இரு நாட்டு எல்லையில் அமைந்துள்ள கரிபியன் கடலில் ட்ரம்ப் அமெரிக்காவின் போர்க்கப்பலான யுஎஸ்எஸ் ஜேசன் தன்கம்மையும் நிறுத்தி வைத்துள்ளார். சில நாட்களுக்கு முன்பு வெனிசுலா கடற்கரையில் போதைப் பொருட்கள் கடத்த முயன்றதாக கூறி அங்கிருந்த கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. அதில் பதினோரு பேர் பலியாகிய நிலையில் இது அமெரிக்க ராணுவ நடவடிக்கையின் ஒரு அரிய நிகழ்வு என இந்த தாக்குதல் குறித்து அதிபர் ட்ரம்ப் பாராட்டினார். மேலும் வெனிசுலா அதிபர் மிகவும் மோசமான நடிகர் என்றும் இது இரு நாடுகளிடையான பதட்டத்தை மோசமடைய செய்தது. இந்த சூழலில் அதற்கு பதிலடியாக அமெரிக்காவின் போர்க்கப்பலின் மேலே வெனிசுலா தனது எஃப் பதினாறு ரக போர் விமானங்கள் இரண்டை திடீரென்று பறக்கவிட்டு மிரட்டியது. இது ட்ரம்பின் கோபத்தை மேலும் அதிகப்படுத்தியது. இது தொடர்பாக அமெரிக்க பாதுகாப்புத்துறை சார்பில் வெனிசுலா தனது ராணுவ வலிமையை காட்ட இப்படி செய்துள்ளது. இதுபோன்ற நடவடிக்கை தொடரும் பட்சத்தில் உரிய வருங்காலத்தில் உரிய பதிலடி அளிக்கப்படும். இந்த பதிலடியால் ஏற்படும் இழப்புக்கு வெனிசுலா தயாராக இருக்க வேண்டும் என மிரட்டியது. இதைத் தொடர்ந்து கரிபியன் கடலில் வெனிசுலாவும் போர் விமானங்களை தயார் நிலையில் வைத்துள்ளது. அதேபோல் அமெரிக்காவும் ஆயிரக்கணக்கான வீரர்களுடன் போர்க்கப்பல்களை அங்கே குவித்து வருகிறது. ஆனால் அமெரிக்கா இதுவரை வெனிசுலா மீது எந்த ராணுவ நடவடிக்கையிலும் இறங்கியதற்கான சாத்தியக்கூறுகள் ஏதும் தென்படவில்லை. இந்த சூழலில் அமெரிக்கா வெனிசுலா இடையே போர் பதற்றம் நிலை அதிகரித்து வருகிறது. இந்தியா சீனா உறவு குறித்து இந்தியாவுக்கான சீன தூதர் சூ பிகோங் பேட்டியளித்துள்ளார். அப்போது பேசிய அவர், வரலாற்றை மாற்ற முடியாது, ஆனால் எதிர்காலத்தை நம்மால் வடிவமைக்க முடியும். சீனாவும் இந்தியாவும் சேர்ந்து தெற்குலகின் குரலை வலுப்படுத்த வேண்டும். சீனாவில் முதலீடு செய்ய இந்திய நிறுவனங்களை நாங்கள் வரவேற்கின்றோம். இரு நாடுகளும் இணைந்து ஒருவருக்கொருவர் வெற்றி பெற உதவ வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
நேபாளத்தின் தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு பதிவு செய்யப்படாத சமூக வலைதள நிறுவனங்கள் அனைத்தும் ஏழு நாட்களுக்குள் பதிவு செய்ய வேண்டும் என கடந்த ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் திகதி அரசு உத்தரவிட்டிருந்தது. நேபாள அமைச்சகம் வெளியிட்ட அறிவிப்பின்படி ஆகஸ்ட் இருபத்தி எட்டு முதல் சமூக ஊடக நிறுவனங்கள் பதிவு செய்ய ஏழு நாட்கள் அவகாசம் அளிக்கப்பட்டது. இந்த காலக்கெடு முடிவடைந்த போதும் மெட்டா, ஆல்பபெட், எக்ஸ், ரெடிட் மற்றும் லிங்க்டின் உள்ளிட்ட முக்கிய தளங்கள் எதுவும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கவில்லை. எனவே பதிவு செய்யப்படாத தளங்களுக்கு தடை விதிப்பதாக அறிவித்துள்ளது. நேபாளத்தில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் உள்ளிட்ட இருபத்தி ஆறு சமூக ஊடகங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்து நாடு முழுவதும் இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நேபாள பிரதமர் கே பி சர்மா ஒலி அரசின் ஊழல் குற்றச்சாட்டுகள் பரவுவதை தடுக்க கருத்து சுதந்திரத்தை ஒடுக்குவதாக கூறி இளைஞர்கள், பள்ளி மாணவர்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் காத்மாண்டுவில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக போராட்டத்தில் குதித்த இளைஞர்கள் நேபாள பாராளுமன்ற வளாகத்தின் நுழைவாயிலை சூறையாடியதால் அப்பகுதியில் பதற்றம் அதிகரித்தது. இந்த நிலையில் போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஒன்பது பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். நூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இதனை அடுத்து நேபாள அரசு போராட்டக்காரர்களை கண்டதும் சுட உத்தரவு பிறப்பித்துள்ளது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை தொடர்ந்து இறக்குமதி செய்வதற்காக இந்தியா மீது அமெரிக்கா ஐம்பது சதவீத வரிகளை விதித்துள்ளது. இந்த நிலையில் உக்ரைனின் மிகப்பெரிய டீசல் சப்ளையராக இந்தியா மாறியுள்ளது. இந்த நிலையில் இந்தியா மீதான அமெரிக்காவின் வரி விதிப்பை ஆதரித்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி பேசியுள்ளார். இந்தியா மீது அமெரிக்கா ஐம்பது வீத வரி விதித்தது குறித்த கேள்விக்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கூறுகையில், ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகள் மீது அமெரிக்கா வரி விதித்தது சரியான நடவடிக்கை. ரஷ்யாவின் போர் நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும் என நினைக்கும் நாடுகள் அவர்களுடன் வர்த்தகம் செய்வதை நிறுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். இந்தியா மீது மேலும் கூடுதல் வரி விதிக்க அமெரிக்கா திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக அமெரிக்க அமைச்சர் ஸ்காட் பெசென்ட் கூறியுள்ளதாவது: அமெரிக்காவும் ஐரோப்பிய யூனியனும் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு மேலும் வரிகளை விதித்ததால் ரஷ்ய பொருளாதாரம் சரிந்துவிடும். அதிபர் ட்ரம்பும் துணை அதிபர் ஜேடி வான்சும் ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வானுடன் இது பற்றி பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். உர்சுலா என்னையும் தொடர்பு கொண்டு ரஷ்யா மீது அழுத்தம் கொடுக்க என்ன செய்யலாம் என்பது குறித்து விவாதித்தார். ரஷ்யா மீது அழுத்தத்தை அதிகரிக்க அமெரிக்கா தயாராக உள்ளது. அதற்கு ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஒத்துழைப்பு அவசியமாகும். உக்ரைன் ராணுவம் எவ்வளவு காலம் தாக்குப்பிடிக்கும், ரஷ்ய பொருளாதாரம் எவ்வளவு காலம் தாக்குப்பிடிக்கும் என்ற போட்டிதான் இப்போது இருக்கிறது. அமெரிக்காவும் ஐரோப்பிய யூனியனும் மேலும் பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும். குறிப்பாக ரஷ்ய கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது வரிகளை விதிக்க வேண்டும். அப்படி வரிகள் விதிக்கும் போது ரஷ்ய பொருளாதாரம் முற்றிலும் சரிந்துவிடும். அதுதான் ரஷ்ய அதிபர் புடினை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து வரும் என தெரிவித்துள்ளார். அமெரிக்க அமைச்சர் ஸ்காட் பெசென்டின் இந்த கருத்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவர் இந்தியாவின் பெயரை நேரடியாக குறிப்பிடாவிட்டாலும் ரஷ்யாவிடமிருந்து தற்போது இந்தியாவும் சீனாவும் தான் அதிக அளவில் கச்சா எண்ணெய் வாங்கி வருகிறது. ஒருவேளை அமெரிக்கா மேலும் கூடுதல் வரி விதித்தால் அது இந்தியாவுக்கு மேலும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற சூழ்நிலை நிலவி வருகிறது.
இந்த நிலையில் உக்ரைனுடனான போர் தொடர்பாக அமெரிக்கா சமரச பேச்சுவார்த்தைக்கு மத்தியில் உக்ரைன் மீது நேற்று ரஷ்யா நடத்திய கடும் வான்வழி தாக்குதல் அமெரிக்காவை மேலும் கோபப்படுத்தியுள்ளது. இதனால் ரஷ்யா மீது இரண்டாம் கட்டமாக பொருளாதார தடை தயாராக இருப்பதாக ட்ரம்ப் சூசகமாக தெரிவித்துள்ளார். இது மேலும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. போர் தொடங்கிய பின் இஸ்ரேல் சிறைகள் உள்ள பாலஸ்தீன கைதிகளுக்கு வழங்கப்படும் உணவின் தரம் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் உணவின் அளவும் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் சுப்ரீம் கோர்ட்டில் மனித உரிமை அமைப்புகள் வழக்கு தொடர்ந்துள்ளன. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது இஸ்ரேல் சிறைகளில் உள்ள பாலஸ்தீன கைதிகளுக்கு அரசு போதிய உணவு வழங்குவதில்லை என்றும் சுப்ரீம் கோர்ட் தெரிவித்தது. மேலும் சிறையில் உள்ள பாலஸ்தீன கைதிகளின் ஊட்டச்சத்து மேம்படும் வகையிலான உணவுகளை வழங்க வேண்டும் என்றும் இஸ்ரேல் அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.